ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வின் கண்ணியமான மலக்குமார்கள் இந்த உலகத்தில் காலையிலிருந்து மாலை வரைக்கும் அனைத்து பணிகளையும் முடித்துவிட்டு, அவருடைய கடமைகள் எல்லாம் நிவர்த்தி செய்துவிட்டு, அவருடைய திக்ருகள் தஸ்பீகுகளை எல்லாம் முடித்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் செல்வார்களாம். எல்லாத்தையும் அறிந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மலக்குமார்களை பார்த்து கேட்பானாம், யா மலாயிகா, மலக்குமார்களே, என்னுடைய மனிதர்கள் எப்படி இருக்கிறார்கள், என்னுடைய மனிதர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை பார்த்து அந்த மலக்குமார்கள் சொல்வார்களாம், எல்லாவற்றையும் அடைந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடம், யா அல்லாஹ், அவர்கள் உன்னை தஸ்பீஹ் செய்து கொண்டும் உன்னை தஹ்லீல் செய்து கொண்டும் உனக்காக வேண்டி அல்லாஹ் அக்பர் என்ற நாமத்தை முழங்கிக் கொண்டும் இருக்கிறார்கள். அப்படியா? அவர்களிடத்தில் எதை கேட்கிறார்கள்? அவர்களிடத்தில் கேட்கக்கூடிய விடயம் என்ன? மலக்குமார்கள் சொல்வார்களாம், அவர்கள் கேட்கக்கூடிய விடயம் அல் ஜன்னா, சுவர்க்கத்தை தான் கேட்கிறார்கள். உங்களிடத்தில் அவர்கள் கேட்பது சுவர்க்கத்தை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான், லவ் அராஹா, அவர்கள் அதை பார்த்தார்களா? லா வல்லாஹி, அல்லாஹின் மீது அவர்கள் பார்க்க, அல்லாஹின் மீது ஆணையாக அவர்கள் பார்க்கவில்லை. என்னிடத்தில் எதை விட்டு பாதுகாப்பு தேடுகிறார்கள்? மின் ஜஹன்னம், உன்னுடைய கொடிய நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான், அதை அவர்கள் பார்த்தார்களா? வல்லாஹி லா வல்லாஹி, அவர்கள் பார்க்கவில்லை. அப்படியா? கத் கஃபர்து லஹும் வ அதைத்தும் மா சஅலு, யாரெல்லாம் என்னை ஞாபகப்படுத்திக் கொண்டு இப்படிப்பட்ட மஜ்லிஸ்களிலே உட்கார்ந்திருந்தார்களோ அவர்கள் அனைவரையும் நான் மன்னித்து விட்டேன். வஅதைத்தும் மா சஅலு, அவர்கள் கேட்டதையெல்லாம் கொடுத்து விட்டேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய நேரத்திலே மலக்குமார்கள் சொல்வார்களாம், யா அல்லாஹ் ரப்பி ஃபீஹிம், யா அல்லாஹ் ஃபுலானுன் அப்துன் ஹதா இன்னமா மர்ர ஃபஜலஸ மாகும். உன்னுடைய அடியார்களை ஒரு பாவியான அடியான் பாதையால் சென்று கொண்டிருந்தான், அவன் இந்த இடத்தில் உன்னுடைய மார்க்கத்தை கற்பதற்காக வரவில்லை, வெறுமனே ஏதோ ஒரு கூட்டம் நடக்கிறது என்பதற்காக வேண்டி அவன் வந்தான். எனவே அவனுக்கும் என்ன என்று கேட்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அவனும் நல்லவன் தான், என்னுடைய சபையில் இருப்பவர்கள் யாரும் கெட்டவர்கள் கிடையாது, அவர்கள் அனைவருடைய பாவத்தையும் நான் மன்னித்து விட்டேன் என்று சொல்லுங்கள் என்று சொல்லுவதை நானும் நீங்களும் பார்க்கிறோம். இன்னும் ஒரு அறிவிப்பிலே அவர்கள் வந்ததற்கான நோக்கம் அல்லாஹ்வின் மார்க்கத்தை கற்பது கிடையாது, அல்லாஹ்வின் மார்க்கத்தை படிப்பது கிடையாது, லிஹாஜா, ஒரு தேவைக்காக வேண்டி வந்தார்கள். ஒரே ஒரு தேவைக்காக பயான் பண்ண வந்திருக்கக்கூடிய மௌலவியை சந்திக்க வந்தார்கள், அல்லது ஏதாவது ஒரு தேவைக்காக வந்தார்கள். யா அல்லாஹ், அப்படியா? வஅதைத்தும் மா சஅலு, அவர்களுக்கும் நான் கொடுத்து விட்டேன். வலகு கஃபர்து, அவர்களை நான் மன்னித்து விட்டேன். ஹுமுல் கௌம் லா யஷ்கா பிஹிம் ஜலீசுஹும், அந்த சபையில் உட்காரக்கூடிய யாரும் கெட்டவர்கள் கிடையாது, அனைவரும் நல்லவர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய மலக்குமார்களிடத்திலே என்னையும் உங்களையும் ஞாபகப்படுத்துவார்களாக இருந்தால், அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ஆண்களே, பெரியவர்களே, தந்தைமார்களே, இதை விட மிக சிறப்பான ஒரு சம்பவம் எனக்கும் உங்களுக்கும் எதிர்க்க முடியும், எனக்கும் உங்களுக்கும் எதிர்க்க முடியும். ஒரு அரசியல்வாதி முன்னால் வந்து உட்கார்ந்து கொண்டு அந்த அரசியல்வாதிக்கு தெரிந்தவர் என என்னை உங்களை அழைத்தால் என்னுடைய குழல்களுடைய பட்டனைகள் எல்லாம் உயர்ந்துவிடும். எனக்கு அவரை தெரியுமப்பா, அவருடைய ரெக்கமெண்டேஷன் எனக்கு இருக்கிறது என்று அவர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் ஏக வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குமாரிடத்தில் என்னையும் உங்களை ஞாபகப்படுத்துகிறான், என்னையும் உங்களையும் மலக்குமாரிடத்திலே ஞாபகப்படுத்துகிறான். நீங்கள் வெட்டிக்கொண்டும் குத்திக் கொண்டும் சாகும் என்ற அந்த சமூகம் தான் இன்று என்னை ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறது, என்னுடைய பேச்சுக்களை பேசிக் கொண்டிருக்கிறது.
என்னை எப்போதுமே திலாவத் செய்து கொண்டிருக்கிறது என்று அந்த மலக்குமாரிடத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவானாக இருந்தால், இப்படிப்பட்ட ஒரு சபையில் தான் நானும் நீங்களும் இருக்கிறோம்.